ஆடு கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய அந்த தொகையை, ஒரு ஆடு வாங்குறோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபா ஒரு ஊருக்கு பொறுத்து என்ன செய்யுது, அந்த விலை மாறுபடுது. இவ்வளவு பெரிய ஒரு தொகையை வந்து நாம குர்பானியினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு பதிலாக யாருக்காவது படிப்புக்காக வேண்டியோ அல்லது திருமணத்திற்காக வேண்டியோ ஏழைகளுக்கு நாம வந்து கொடுக்கலாமா? இதுல எது வந்து அதிகமான நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்குது, கேட்டிருக்கிறாங்க. குர்பானி கடமையானவர்கள் அவர்கள் அந்த குர்பானிக்கான அந்த பணத்தை வந்து என்ன செய்யணும், கண்டிப்பாக குர்பானி தான் கொடுத்தாக வேண்டும். குர்பானி கடமையானவர்கள் அந்த குர்பானியினுடைய தொகையை வேற எந்த நல்ல காரியத்திற்கு அவர்கள் என்ன செய்ய முடியாது, பயன்படுத்த முடியாது. கட்டாயமாக அவங்க குர்பானி கொடுக்கணும். குர்பானி அந்த கடமையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் எதையாவது நீங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க மேல் மிச்சமாக நீங்க என்ன செய்றீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்றீங்கன்னு சொன்னா அது வேறு விஷயம். அல்லாஹ் தாலா அதற்குள்ள சவாப் உங்களுக்கு தருவான். ஆனா குர்பானி கடமையானவர்கள் குர்பானியை விட்டுட்டு வேற எந்த விதமான நல்ல காரியங்களுக்கும் அந்த தொகையை அந்த இது என்ன செய்ய முடியாது, செலவு செய்ய முடியாது. அது பெரும்பாவம், அது குற்றம் ஏற்படும். அதனால எந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கும் நாம குர்பானி கொடுத்தது போக நம்மளிடத்து அந்த வசதி இருந்துச்சு, அந்த வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா நாம அதை செய்யலாமே ஒழிய எக்காரணத்தை கொண்டு நாம என்ன செய்ய முடியாது, குர்பானியினுடைய தொகையை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த முடியாதுங்கிறதையும் நாம கவனத்தில் வைக்கணும்.